பட்டையை கிளப்பும் திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பகுதியில் மழை. அவிநாசி சேவூர் பகுதியில் பட்டையை கிளப்பும் மழை. காற்று பயங்கரம். இந்த பாருங்க, தண்ணி எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு. மெதுவான மழை, ஆனால் தண்ணி கொட்டுகிறதோ இவ்வளவு தண்ணி. ஏ சிங்காரி, ஆமணி, ஓய், வா, இங்க வா. வா, வா. வீடியோ எப்படி தெரியுது? என்னது தண்ணி வேற எப்படி ஊத்துதுன்னு தெரியுது இல்லையா? பயங்கரமா போய் பெய்யுது. ஆ? பட்டையை கிளப்பும் மழை வேற மாதிரிங்க. காத்தும் அடிக்குது, மழையும் பெய்யுது, வேற மாதிரிங்க. பாருங்க, சாரல் காத்துடன் பனிக்காற்றுடன் பனிக்காற்று மாதிரி மழை பொழிவு. ஆச்சரியம், அற்புதம். கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிடமா பட்டை கிளப்பிட்டு இருக்குது மழை. எல்லா பக்கமே மழை பெய்யுதுங்க. எல்லா பக்கமும் மழை தானுங்க. பாருங்க, ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு நேரத்திலும் வேறு மாதிரி பெய்யுதா மழை. பிரிச்சு மேயுதுங்க மழை. பாருங்க, ச்சே. கப்பு குப்பு கப்பு குப்புன்னு அடிச்சு தூக்குதுங்க எல்லா பக்கமே. அவிநாசி, திருப்பூர், சேவூர், திருப்பூர் மாவட்டம் அவிநாசி சேவூரில் பிரிச்சு மேயும் மழை. வேற லெவலுங்க, வேற மாதிரிங்க மழை. அப்படியே காட்டுல ஊறுதுங்க தண்ணி. சொத சொத சொதன்னு மழை பெய்யக்கூடிய மழை. அற்புதமான மழை, அழகான மழை. விவசாயத்துக்கும் வெள்ளாமைக்கும் அழகாக பெய்கிறது இந்த மழை. அற்புதமான மழை. பிரிச்சு மேயுதுங்க, பிரிச்சு ஊத்துதுங்க. Super super super. காற்று செம, காற்று செம, மழை செம, வேற வேற மாதிரி மழையாப்பா. அப்பப்பப்பா. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் செய்யுங்க. நன்றி.